இன்றைக்கி நம்ம வீடியோவில் Chenna Masala எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு செஞ்சிடலாம். இது நான் செய்யறதுக்கு இன்றைக்கி 1/4 கிலோ வெள்ளை கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு கொண்டக்கடலை வேணாலும் செய்யலாம். இது ஓவர் நைட் ஊற வச்சிடலாம். நீங்கள் நைட் செய்ய போகிறீங்கனாக்கா காலையிலே ஊற வச்சிங்கன்னா ஒரு 8 மணி நேரம் கிட்ட ஊறணும். நான் நைட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ நல்லா தண்ணி நல்லா ஊற்றிட்டு கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து 6 விசில் தான் வச்சு எடுத்துருக்கேன். உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி நல்லா கொஞ்சம் குழைவாக வேகிற அளவுக்கு விசில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். அதில் மூழ்கிற தண்ணி சேர்த்து நான் 6 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை நான் பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். இஞ்சி கொஞ்சம் சீக்கிரம் வதங்காது, அதனால் ஃபஸ்ட்டு இஞ்சியை வதக்கிக்கிறேன். இஞ்சி லைட்டாக வதங்கின பிறகு 2 பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி அதையும் அதில் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு, 2 பெரிய சைஸ் தக்காளி இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மூடி போட்டு வதக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வதங்கிடும். இப்போ கொஞ்சம் வதங்கின பிறகு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா எடுத்திருக்கேன். கூடவே வெறும் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் 1லேருந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நான் சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் இந்த வாசம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ நம்ம இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நான் ஆற வச்சு ஒரு ஜாரில் சேர்த்து நைஸாக நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறின பிறகு அரைங்க. நல்லா அந்த பச்சை வாசம் போகிற பிறகு வதக்கிடுங்க. திருப்பி அதே வாணலியே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நான். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து வதக்கிக்கிறேன். ரெண்டும் வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதில் சேர்த்துடலாம். நான் கொஞ்சம் கொண்டைக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் பல்ஸ் பண்ணி அரைச்சிக்கிட்டோம்னாக்கா நம்மளுடைய Chenna Masala ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது அப்படியே கொண்டைக்கடலை அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் அந்த இந்த முழுசாக இருக்க கொண்டைக்கடலையை மட்டும் சேர்த்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா கெட்டியாக ஆயிடுச்சுது. இப்போ இதில் நம்ம அந்த பல்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, ஃபுல்லாக நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த Chenna Masala சேர்த்துக்கும் போது நம்மளுடைய கிரேவி சூப்பராக கிடைக்கும். Chenna Masala டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரே ஒரு கொதி வச்சுக்கலாம். இப்போ அந்த நம்ம அரைச்சி சேர்த்ததுனால நல்லா கொதிச்சிடுச்சுது. கடைசியாக ஒரு கைப்பிடி மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிட்டாக்கா சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ் நமக்கு ரெடி. இது இட்லி, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்ச என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.